நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் என் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது கோடீஸ்வரியாக பிறக்கும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போது யோகத்தில் பிறக்கிறோம்னா சில கிரகங்கள் பலமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்களா, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, லக்கணாதிபதி இந்த மூவரும் பலமாக இருந்தால், பலமாக இருந்து பிறந்து விட்டால் அந்த ஜாதகர் ஒரு செல்வாக்கான குடும்பத்தில் பிறப்பதற்கு அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் லக்கணாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பலம் இழந்து விட்டால், அப்படி பிறப்பிருந்தால் அந்த பிறப்பு சாதாரண வீட்டில் பிறந்து சாதாரண வாழ்ந்து சாதாரண வாழ்க்கை முடிந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மூவரும் பலம் பெற்று விட்டால், பிறக்கும் போது பலமாக இருந்து விட்டால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த குலத்தில் பிறப்பதற்கும் செல்வம் மிகுந்த வீட்டில் பிறப்பதற்கும் செல்வாக்காக வளர்வதற்கும் வாழ்வதற்கும் அமைப்பு பிறப்பிலே வந்துவிடும். இது நிச்சயமான உண்மை. பல ஜாதகங்களை அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கும் சுருதியில் இருக்கிறது. ஜோதிட நூலில் புலிப்பாணி மட்டுமல்ல, சாதக அலங்காரம் மட்டுமல்ல, நிறைய நூல்கள் இருக்கிறது. அதில் ஜம்பு மகரிஷி வாக்கியம் ஒரு நூல் இருக்குது, அற்புதமான நூல். அதில் 8 வரி பாடல் வரும். ஒவ்வொரு பாடலும் தேன் சுவைதான். கற்று உணர்ந்தால் மட்டுமே புரியும். கற்று உணர்ந்து பயன்படுத்தி வெற்றி பெற்றால் மட்டுமே ஜோதிடத்தில் பாடல் மீது தீராத காதல் வரும். சரி, இப்போ ஒரு குழஞ்சாத்தை பார்ப்போம். இந்த குழந்தையோட பிறப்பு வந்து ஒரு பல கோடிக்கு அதிபதி வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு. பிறக்கும்போதே அப்பா கோடீஸ்வரன், பாட்டாவும் கோடீஸ்வரன். அந்த குழந்தையோட வளர்ப்பு எப்படி இருக்கும் பாருங்கள். 9/9/2020 10:22 PM.
ஸ்க்ரீனில் பாருங்கள், 9/9/2020 10:22 PM. நட்சத்திரம் ரோக நட்சத்திரம், ராசி ரிஷபராசி, லக்கணமும் ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சூரியன், லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் புதன், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவானும் கேதும், லக்கணத்துக்கு 9இல் சனி பகவான், லக்கணத்துக்கு 12இல் செவ்வாய் ஆட்சி. இதில் செவ்வாய் ஆட்சி, சந்திரபான் உச்சம், சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை, 4இல் சூரியன் ஆட்சி, 5இல் புதன் ஆட்சி உச்சம், 8இல் குரு ஆட்சி, 9இல் சனி பகவான் ஆட்சி. ஆக மொத்தம் 7 கிரகங்கள் பலம் பெற்றிருக்கிறது. செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சூரியன், புதன், குரு, சனி பகவான், 7 பேர் பலம். இதுக்கு ஜம்பு மகரிஷியில் ஒரு பாட்டு சொல்கிறாங்க பாருங்க. லக்கணத்தில் சுபக்கரம் இருக்க பார்க்க இனிதுடனே சுகவானாய் வாழ்ந்திருப்பான். நலமாய் இரண்டாம் ராசிக்கு அதிபன் கேந்திர கோணம் நாடியே ஆட்சி உச்சமாயிருந்து பலமுடனே மித்திரு சேர்க்கை பார்வையானால் பல வித்தை கற்றுணர்ந்து கீர்த்திவானாய் வாழ்வான். கலக்கமில்லாமல் உத்தியோகம் வர்த்தகம் செய்து காலமெல்லாம் தனவனாய் வாழ்வான். அருமையான பாடல். பாடல் என்ன சொல்றாங்க, அப்படியே அமைஞ்சிருப்பாருங்க. முதல் பாட்டோட சூட்சம் மீன் இந்த பாட்டை நினைவுபடுத்துறேன். லக்கணத்தில் சுபக்கரகம் இருக்க பார்க்க இனிதுடனே சுகவானாய் வாழ்ந்திருக்கலாமே. நலமாய் இரண்டாம் ராசி கதிவன் கேந்திர கோணம் நாடியே ஆட்சி உச்சமாய் இருந்து பலமுடனே மித்திரு சேர்க்கை பார்வையானால் பல வித்தை கற்றுணர்ந்து கீர்த்தியாய் வாழ்வான். கலக்கமில்லாமல் உத்தியோகம் வர்த்தகம் செய்து காலமெல்லாம் தனவனாய் வாழ்வான். இப்படி கிரகம் அமைஞ்சிட்டா யோகவான். எப்படி அமைஞ்சிட்டா? லக்கணத்தில் சுபக்கர் இருக்க வேண்டும், சுபர் பார்க்க வேண்டும். இது பாருங்க, இந்த பொண்ணுக்கு பாருங்க, பெண் குலம் தான். லக்கணத்தில் சந்திரன் உச்சம், லக்கணாதிபதி சுக்கிரன், அவர் 3ல் மூன்றாவது லக்கணத்தில், ரெண்டு பரிவர்த்தனை. அப்படிங்கும்போது லக்கணத்தில் சுபர் இருந்து சுபர் பார்த்துறாரு, ரெண்டு சுபர் இருக்காங்க ஒன்றும். அடுத்து பாருங்க, நலமாய் இரண்டாம் அதிபதி ரெண்டு கூடிய கிரகம் வந்து எப்படி இருக்கணுமா? கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ அமர்ந்து ஆட்சியாகவோ உச்சமாக இருக்கணுமா? இந்த பெண் ஜாதகத்தில் ரிஷப லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி புதன், அவர் 5இல் இருக்கிறார். ஐந்தாம் இடம் திரிகோணம். அந்த ஐந்தாம் இடங்கிறது புதன் பகவானுக்கு ஆட்சியாகும்.
உச்சமாகவும் மூலத்தினமாக இருக்கிறது. அந்த புதன் நிற்கிற சாரம் பார்த்தீங்களா, அஸ்தம் 1ல் சாரம் தந்தவரும் உச்சமாக இருக்கார். அப்போ இரண்டாம் அதிபதி கேந்திர கோணத்தில் இருந்து ஆட்சி உச்சமாக இருந்துட்டா என்ன கிடைக்குமா? பல வித்தை கற்று, அதாவது பலமான வித்தை கற்று உணர்ந்து கீர்த்தியாய் வாழ்வார். இந்த பொண்ணு 3.5 வயசு தான் ஆகுது, அருமையாக பேசுது, வயசுக்கு மீறின அறிவு, அழகு, அறிவு, தெளிவு அனைத்தும் இருக்கிறது. கடைசியாக சொல்றாங்க பாருங்க, கலக்கம் இல்லாமல் காலமெல்லாம் ஜனவாள். இந்த இப்படி குழந்தை பிறந்துட்டா செல்வாக்கு குறைவே குறையாது, இருக்கிறது கூடுமே தவிர குறையாது. அடியேன் சொல்வது போல், அடிக்கடி சொல்வது போல், ஜோதிட சுருதிகள் படி கிரகம் அமைந்து திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அதன்படி அவள் வாழ்க்கை இருக்கின்பதற்கு இது உதாரண ஜாதகம். இப்போது பார்த்தீங்கன்னா ஜாதகம் பாருங்கள், லக்கணத்தில் சந்திரன் உச்சம், மூன்றாம் பரிவர்த்தனை. இதில் பார்த்தீங்கன்னா ராகுபவன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு எப்பவும் தெரிஞ்சுங்க, ராகு கேது எங்கே இருக்கிறாங்களோ அந்த வீட்டதிபதி ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்று லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தாலும் ராகுக்கு மறையாமல் இருந்தாலும் அது மிகப்பெரிய பலம். இப்போ ராகு ரெண்டு இருக்கான்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு தனித்திருக்கிறார், ராகு நின்ற வீட்டதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறார். ஆனால் ராகு நன்மையைத்தான் செய்வார், பயப்பட வேண்டிய. அதே மாதிரி 8ல் குரு இருக்கான்னு பயப்பட வேண்டியது. 8ல் குரு கே சம்மந்தப்பட்ட கோடீஸ்வர யோகத்துக்கு எடுத்துக்கலாம், தப்பில்லை. ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ஆட்சி, செவ்வாய் பலம், சனி பகவான் ஆட்சி, நான்காம் சூரியன் ஆட்சி, கிரகங்கள் பலம் பலமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கேள்வி வரும், இந்த 2020 9/9/2020 10/22க்கு எத்தனை குழந்தை பிறந்திருக்கும், எல்லா குழந்தை கோடீஸ்வரர் பிறந்திருப்பாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. நியாயம்தான், கேட்குறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னு கேட்டிங்களா, அப்படி இப்படி பிறக்கும் குழந்தையின் ஜாதகத்தில் அப்பா ஜாதகத்தில் கண்டிப்பாக லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். அவருக்கு 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி பலமாக இருக்கணும், 9ஆம் அதிபதி கெடாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டா அந்த அவர் வயிற்றுல இந்த மாதிரி குழந்தை பிறந்துட்டா நிச்சயமாக கோடீஸ்வரன், அது மாற்று கருத்து இல்லை. அவர் இதை லக்னாதிபதி கெட்டு போய், பஞ்சமாதி கெட்டு போய், பாக்கியாதி கெட்டு போய் இந்த மாதிரி குழந்தை பிறந்தா பலன் தராது. தராதுன்னா பூர்வ புண்ணிய கர்ம விதிப்படி தொடர்பில்லாமல் போய்விடும். அப்பா கூலி வேலைக்கு போயிட்டுருப்பார், இந்த குழந்தை பிறக்கும். இப்படி பிறந்து வந்துட்டால் இந்த குழந்தை பெருசாகி செல்வாக்க பிழைக்கும், அது வேறு விஷயம். ஆனால் பிறக்கும்போது செல்வாக்க பிறக்கிறோம்னா, ஏன்னா ஜாதகத்தில் பாரு, லக்கணத்துக்கு 9ஆம் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ ஜாதகத்தில் இந்த குழந்தை அப்பா ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். அந்த ஜாதகம் அப்பா ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி ஆட்சி, ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை, ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை. அவங்க அப்பா காதல் திருமணம் செஞ்சவர் இன்னைக்கு செல்வாக்காக இருக்கார். காரணம் கேட்டிங்கன்னா, அப்பா ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கிறதோ அதுக்கிறப்ப தான் குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு எப்படி கிரகம் இருக்குதோ அதை நினச்சி தான் வாழ்க்கை அமையும். குழந்தைக்கு சிறப்பான யோகத்தில் பிறந்தால் கூட அப்பா ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு தன்னுடைய எதிர்காலத்து சிறப்பாக இருக்கும். ஆனால் பிறக்கும்போது கஷ்டப்பட்டுத்தாகணும். இந்த ஜாதகத்தில் தந்தையின் ஜாதகம் பலமாக இருந்தது, இந்த பொண்ணு அதை விட பலமாக அமைஞ்சிருக்குது. தந்தைக்கு வலு சேர்த்துற மாதிரியும் இந்த குழந்தைக்கு அவர் வலு சேர்த்துற மாதிரி கிரகம் அமைஞ்சிருக்கு. ஆக யோகமான ஒரு குழந்தை பிறக்கணும்னா முன்னோர் தன்னுடைய பாட்டா ஜாதகத்திலையோ அப்பா ஜாதகத்தில் கிரகம் பலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கிரகம் அப்படியே பேசும். தந்தைக்கோ கிரகம் பலகீனமாக இருந்தால் இந்த ஜாதகம் இது மாதிரி பிறகு ஜாதகம் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க பின்னாடி. ஆனால் செல்வாக்காக இருக்க முடியாது, இறைமையில் கஷ்டப்பட்டு தான் மேன்மைக்கு வந்தாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த பேர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.